ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. வருகின்ற இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது, இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்களாக அவர்கள் காத்திருந்த ஒரு அறிவிப்பானது வெளியாக இருக்குது. அது தொடர்பான முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள், பிஎஃப் மற்றும் இபிஎஸ் நைன்டி ஃபைவ் உறுப்பினர்கள் சார்ந்த தினசரி அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான அரசு ஊழியர்களுக்கும் அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கும் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அமைச்சரவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை கொடுத்திருக்கிறதா அமைச்சர் மத்திய அமைச்சர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து பிஎஃப் உறுப்பினர்களுக்கு, அதாவது இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பானது வருகின்ற மார்ச் மாதம் முதல் வாரத்தில் வெளியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்களாகவே அவர்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ அதற்கு முன்னதாக வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள்ளே அந்த யூஏஎன் நம்பரை ஆக்டிவேஷன் பண்ணி ஆதார் மற்றும் பேங்க் அக்கௌண்ட்டோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கடந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருந்தோம். ஒருவேளை நீங்கள் இன்னும் செய்யலை அப்படின்னா இன்னும் உங்களுக்கு இரண்டு நாட்கள் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த பணியை, அதாவது யூஏஎன் நம்பரை ஆக்டிவேஷன் பண்ணி உங்களுடைய உங்களுடைய ஆதார் மற்றும் பேங்க் அக்கௌண்ட்டோட உடனடியாக இணைச்சிருங்க. ஸோ இப்போ விஷயத்துக்கு வரலாம். ஸோ இந்த இபிஎஃப் உறுப்பினர்களுக்கான மகிழ்ச்சியான அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டமானது நடத்தப்பட இருக்குது. ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன விவாதிக்க போகிறாங்கன்னா, பிஎஃப் உறுப்பினர்களுக்கான நடப்பு நிதியாண்டிற்கான வட்டி தொகை நிர்ணயம் செய்வது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டம் தான். ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் இந்த பிஎஃப் பிஎஃப் சந்தா சந்தா தொகைக்கு எவ்வளவு நடப்பு நிதியாண்டிற்கு வட்டி விகிதம் நிர்ணயிக்கிறது அப்படின்றத முடிவெடுத்து வருகின்ற மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க. ஸோ இந்த அறிவிப்பு அப்படின்றது உண்மையிலேயே இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய அந்த பிஎஃப் சந்தா தொகை மாதந்தோறும் செலுத்தக்கூடிய தொகைக்கு பொதுவாக வட்டி வந்து ஆண்டுதோறும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சமயத்தில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஃபிக்ஸ் பண்ணி அறிவிப்பாங்க இல்லைங்களா. ஸோ அது தொடர்பான அறிவிப்பானது நிச்சயமாக வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு ஒன்றாம் தேதி வாக்கில், அதாவது அது அதிகபட்சம் மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு அதி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.